நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலக இஸ்லாமிய மக்களால் புனிதமாக கருதப்படும் காபத்துல்லாவை தரிசிக்க வருடாந்தம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்கு ஒன்று கூடுகின்றனர். ஒவ்வொரு வருடமும் அந்த மக்கள் தொகை எண்ணிக்கையில் கூடுகின்றதே தவிர ஒருபோதும் குறைந்ததில்லை. இஸ்லாத்தை மனதார ஏற்றிருக்கும் ஒவ்வொரு இஸ்லாமிய மகனுக்கும் அங்கு சென்று அந்த கஅபாவை பார்ப்பது ஒரு கனவாகவே இருந்து வருகிறது. ஆனால் இந்த பெண் செய்கின்ற வேலையை பாருங்கள். ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் கண்ணியமாக பார்க்கக்கூடிய அந்த கஅபாவிற்கு முன்னால் நடனமாடி தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவேற்றம் செய்கின்றார். அடுத்த சில நொடிகளிலேயே அந்த வீடியோ வைரலாகி அந்த பெண் saudi அரசாங்கத்தினால் கைதும் செய்யப்படுகிறார். அந்த பெண் நைஜீரியா நாட்டிலிருந்து பணிப்பெண்ணாக சவுதிக்கு வந்து கடந்த சில வருடங்களாக வேலை பார்க்கக்கூடியவர். இதற்கு தண்டனையாக அந்நாட்டு அரசாங்கம் சவுதியிலிருந்து விரட்டி அடித்திருக்கிறது.